இந்த ஆபத்து ஒவ்வொரு நூலையும் நெருங்க போகுது.
அதை தடுக்கிறதுக்கு முதல்ல நீ மிராய அடைஞ்சே ஆகணும். உனக்கே தெரியாம நீ பல பேருக்கு உதவி பண்ணிருக்க. இப்ப உன்னை நம்புறவங்களுக்காக உதவி பண்ண.
அங்க என்ன ஆச்சு?
என் கடந்த காலம் நட்சத்திரம். இப்ப என் பலம் கற்பனை கெட்டாதது.
நீ அடைய வேண்டிய முதல் இலக்கு.
என்ன பார்க்காத உலகம் நான் செய்வேன்னு நம்புச்சு. என் கூட இல்லாத என் தாயும் நம்பினா. கடைசியா நம்ப வேண்டியது நான் மட்டும்தான். அகம் ரணசித்தம் ஜெயத்ரயா வயம் ரணசித்தம். இதுதான் சரித்திரம், இதுதான் வருங்காலம், இதுதான் மிராய்.
இந்த ஆபத்துல இருந்து உலகம் தப்பிக்கணும்னா உன் சக்தியை மிஞ்சின ஒரு உதவி உனக்கு தேவை.